என் அன்பு சகோதர சகோதரிகளே, இயேசு கிறிஸ்துவின் இனிய நல்ல நாமத்திலே அன்பின் வாழ்த்துக்கள். indrya muthu எனும் இந்த சிறிய தியானத்தின் மூலமாய் மீண்டும் இந்த நாளிலே உங்களை சந்திப்பதில் மகிழ்ச்சி அடைகிறேன். கிருபையும் சமாதானமும் நம் அனைவரோடும் கூட இருப்பதாக. இந்த நாளிலும் எகிப்திலிருந்து இஸ்ரவேல் ஜனங்கள் அங்கே கானானுக்கு போகிற வழியிலே பாளையம் இறங்கின இன்னொரு இடத்தை நாம் தியானிக்க போகிறோம். எண்ணாகமம் 33:36. ஏசியோன் கேபேரிலிருந்து புறப்பட்டு போய் காதேசாகிய சீன் வனாந்திரத்திலே பாளையம் இறங்கினார்கள். காதேசில் இவர்கள் பாளையம் இறங்கினார்கள். இந்த இடத்திற்கு காதேஸ் பர்னேயா என்ற ஒரு பொருளும் இதற்கு பொருந்தும். எண்ணாகமத்தின் புஸ்தகம் 20ஆம் அதிகாரத்திலே முதலாம் வசனத்திலிருந்து 22ஆம் வசனம் வரைக்கும் நடந்த சம்பவத்தை அந்த எண்ணாகமம் 20லே பார்க்கிறோம். பொதுவாக எல்லா இடங்களிலேயும் என்ன சம்பவம் சம்பவித்தது என்பதை நாம் அறிய முடியாது. ஆனால் காதேஸ் பர்னேயாவிலே என்ன நடந்தது என்பதை எண்ணாகமம் 20ஆம் அதிகாரத்திலே முதல் வசனத்திலிருந்து நாம் 22ஆம் வசனம் வரைக்கும் பார்க்கலாம். இந்த இடம் காதேஸ் பர்னேயான்னு சொன்னேன். இந்த இடத்தை குறித்ததான ஒரு சில காரியங்களை தியானிப்பதற்கு முன்பாக அதன் அர்த்தம் என்னவென்று சொன்னால் பரிசுத்த இடம், பரிசுத்தம். காதேஷ் என்று சொன்னால் பரிசுத்தம் என்ற அர்த்தம். காதேஸ் பர்னேயா அப்படின்னா அலைந்து திரியும் பாலைவனத்திலே பரிசுத்த இடம், அலைந்து திரியும் வனாந்திரத்திலே ஒரு பரிசுத்தமான இடம். அருமையான தேவனுடைய பிள்ளைகளே, நம்முடைய வனாந்திர வாழ்க்கையிலே தேவன் காதேஸ் பர்னேயாவை ஆண்டவர் அனுமதிக்கிறார். காதேஸ் பர்னேயா என்ற ஒரு அனுபவம் நம் வாழ்வுக்கு மிக அவசியமானது. இந்த காதேஸ் பர்னேயாவில் தங்கியிருந்த நாட்கள்ல என்ன நடந்தது? இந்த காதேஸ் என்ற இந்த இடத்தை குறித்து ஆதியாகமம் 14:7 முதல் முறையாக நாம் படிக்கிறோம். இந்த காதேஷ், அதாவது பரிசுத்தம் என்று சொல்லப்படுகிற இடம். இந்த காதேஸ் பர்னியாவில் என்னெல்லாம் நடந்துச்சு? காதேஸ்ல நடந்த முதல் சம்பவம், இங்குதான் மோசே ஆரோனின் சகோதரியாகிய மிரியாம் மரித்து அடக்கம் பண்ணப்பட்ட இடம். மரித்து அடக்கம் பண்ணப்பட்ட இடம். இரண்டாவது, ஜனங்கள் மிகுந்த தாகம் எடுத்து திரும்ப தண்ணீருக்காக அழுது சாவை நினைத்தார்கள், எகிப்தை நினைத்தார்கள், திரும்ப பழைய வாழ்க்கையை அவர்கள் நினைத்தார்கள். எவ்வளவுதான் தேவனிடத்துல நன்மையை பெற்றாலும் திரும்ப திரும்ப ஒரு போராட்டம், ஒரு பின்மாற்றம் அவங்க வாழ்க்கையோடு மோதி கொண்டுதான் இருந்தது. இந்த காதேஸ் பர்னேயாவில திரும்ப தண்ணீருக்காக அவர்கள் அழுதார்கள் என்று வாசிக்கிறோம்.
இங்குதான் மோசே இவ்வளவு நாள் இவ்வளவு தூரம் பொறுமையாயிருந்தவன். ஒருவேளை இந்த சகோதரியினுடைய மரணம் கூட ஒரு தாக்கத்தை ஏற்படுத்தியிருக்கலாம். இந்த ஜனங்க இவ்வளவு நன்மையை பெற்றும் இன்னும் கூட இவங்க இவ்வளவு மோசமா நடந்துக்கிறாங்களே அப்படின்றதுனால ஒரு பொறுமை இழந்திருக்கலாம். காரணம், அங்கே மோசே கர்த்தருடைய சமூகத்துல போய் விசாரிக்க கர்த்தர் சொல்லுகிறார், அந்த கன்மலையை பார்த்து பேசுங்கள் என்று சொல்லுகிறார் 8ஆம் வசனத்துல, எண்ணாகமம் 20:8. ஆனால் பரிசுத்த சன்னதியிலிருந்து கோலை எடுத்து கொண்டு போய் அங்கே அந்த கன்மலையை அடித்தான். அங்கே தண்ணீர் புறப்பட்டு வந்தது. மோசே பொறுமையிழந்து கன்மலையை அடித்த இடம் இந்த காதேஸ் தான். மாத்திரமல்ல, ஜனங்கள் கர்த்தரோடு வாக்குவாதம் பண்ணினதினாலே இந்த இடத்திற்கு, இந்த சம்பவத்திற்கு மேரிபா என்று பெயர் வந்தது. இந்த சம்பவம் மேரிபா. பிரியமானவர்களே, மேரிபாவினுடைய தண்ணீர் என்று ஆண்டவர் சொல்றார் இல்லையா, அங்க நான் உங்களை சோதித்து அணிந்தேன்னு சொல்றார் இல்லையா. இந்த மேரிபா அப்படின்றது வாக்குவாதம். யாரோட? கர்த்தரோடய வாக்குவாதம் பண்ணாங்க. இன்னொரு சுவாரஸ்யமான சம்பவம் என்னன்னா, இந்த காதேஸ்ல இருந்து தான் 12 வேவுக்காரர்களை மோசே கானானை சுற்றி பார்த்து வரும்படியாக அனுப்பினார். இந்த காதேஸ் ஏதோம் தேசத்தினுடைய ஒரு எல்லை. இந்த காதேஸ்ல தான் ஏதோமின் ராஜாவினிடத்திலே மோசே ஒரு பெர்மிஷன் கேட்கிறார், ஒரு அனுமதி கேட்கிறார். நாங்க எதுவுமே செய்ய மாட்டோம், வலது இடது பக்கம் சாயாம அப்படின்னு நாங்க இந்த உங்க பாதை வழியா நாங்க கடந்து போயிடுறோம் அப்படின்னு கேட்க, ஏதோமின் ராஜா முடியாது, நாங்க உங்களுக்கு நேரா வந்து உங்களோடு சண்டை போடுவோம் அப்படின்னு சொல்லி அவர் அங்கே மிரட்டுகிறார். மோசே எதிர்த்து சண்டை போட்டார். ஆனா இல்ல, அந்த இடத்துல கொஞ்சம் விட்டு கொடுத்துட்டு வரார். அவர் அங்கே ஏதோமின் ராஜாவினால் மிரட்டப்பட்டார். அதை 17ஆம் 18ஆம் 19ஆம் வசனங்கள்ல பார்க்கிறோம். அவர் கொஞ்சம் தள்ளி அவர் அங்கே கடந்து போகிறார் இந்த மோசே. பிரியமான தேவனுடைய பிள்ளைகளே, இந்த எண்ணாகமம் 20ஆம் அதிகாரத்தின் 12ஆம் வசனம், பின்பு கர்த்தர் மோசேயும் ஆரோனையும் நோக்கி, இஸ்ரவேல் புத்திரரின் கண்களுக்கு முன்பாக என்னை பரிசுத்தம் பண்ணும்படி நீங்கள் என்னை விசுவாசியாமல் போனபடியினால் இந்த சபையாருக்கு நான் கொடுத்த தேசத்துக்குள் நீங்கள் அவர்களை கொண்டு போவதில்லை. பாருங்க, இங்க ஆண்டவர் மோசேக்கும் ஒரு தெளிவான காரியத்தை சொல்லிட்டாரு. என்னதான் நான் உன்னை அழைச்சி நீ என்னால் நடத்தப்பட்டு நான் உன்னுடைய கைகள் மூலமா எத்தனையோ அடையாளங்களையும் அற்புதங்களையும் செய்தாலும் நீயும் என் வார்த்தைக்கு கீழ்ப்படியலைன்னா கானானுக்குள்ள போக முடியாது. அவர் நீதி உள்ள தேவன். அவர் என்ன சொல்றாரு? இந்த ஜனங்களுக்கு முன்பாக என்னை நீ பரிசுத்தம் பண்ணாததினால். தேவனை பரிசுத்தம் பண்ணுவதா என்ன அர்த்தம்? நிறைய பேர் இந்த வார்த்தைய தவறாக புரிந்து கொள்வது உண்டு. இந்த ஜனங்களுக்கு முன்பாக என்னை பரிசுத்தம் பண்ணும்படி நீ என்னை விசுவாசியாமல் போனபடியால் சொல்றார். அப்போ ஆண்டவர் பரிசுத்தராச்சே, அவரை எப்படி பரிசுத்தம் பண்ண முடியும்? அப்போ இந்த வார்த்தைக்கு அர்த்தம் என்ன அப்படின்னா, பரிசுத்தத்தை நிரூபித்தல். அவர் பரிசுத்தர் என்பதை நீ நிரூபிக்க தவறிவிட்டாய். அவர் பரிசுத்தர், அவருக்கு முறுமுறுப்பு பிடிக்காது. முறுமுறுத்தலும் பரிசுத்த குலைச்சலுக்கு சமம். தேவனுக்கு விரோதமாக வாக்குவாதம் பண்ணுவதும் பரிசுத்த குலைச்சலுக்கு சமம். நான் முறுமுறுக்க தானே செஞ்சேன் அப்படின்னு சொல்றீங்களா? அதுவும் தேவனுடைய பரிசுத்தத்திற்கு நீங்கள் இடம் கொடுக்கலன்னு அர்த்தம். அவர் பரிசுத்தர். தேவனுடைய பிள்ளைகளே, எத்தனை முறை பரிசுத்தம் என்று சொல்லப்படுகிற இடத்திலே பரிசுத்தமாய் வாழ வேண்டிய கட்டாயத்திலே நம்ம முறுமுறுத்து தேவனை பரிசுத்தமாக்க, அவரை பரிசுத்தப்படுத்த விசுவாசியாமல் நாமும் போயிருக்கிறோம். காதேஸ், பரிசுத்தம், பரிசுத்தம். இந்த பரிசுத்தம் என்ற இடத்திலே அவருடைய பரிசுத்தத்தை நிரூபித்துதான் ஆக வேண்டும். பிரியமான தேவனுடைய பிள்ளைகளே, அவர் பரிசுத்தர். அவருடைய பரிசுத்தத்தை இந்த உலகத்திற்கு காட்ட வேண்டும். மோசேயும் ஆரோனும் தவறிவிட்டார்கள். மோசே அங்கே அந்த ஜனங்களுக்கு முன்பாக தேவனை பரிசுத்தப்படுத்த, அதாவது தேவனுடைய பரிசுத்தத்தை நிரூபிக்க தவறிவிட்டார். அங்கே மோசேக்கும் கோபம் வந்துருச்சு. மோசேயும் பொறுமை இழந்தார். மோசே கூட அப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலையில அவர் அங்கே அவசரப்பட்டு விட்டார். அருமையான தேவனுடைய பிள்ளைகளே, மூன்று காரியத்தை குறித்துக் கொள்ளுங்கள். ஒன்று, பரிசுத்தம் தேவனின் தன்மை. தேவனின் தன்மை பரிசுத்தம். லேவியராகமம் 20:26 வாசிக்கிறோம், நான் பரிசுத்தர். ஆண்டவர் சொல்லுகிறார், நான் பரிசுத்தர். பரிசுத்தம் தேவனின் தன்மை. இரண்டாவது, லேவியராகமம் 20ஆம் அதிகாரம் 26ஆம் வசனத்துல பரிசுத்தம் தேவனின் எதிர்பார்ப்பு. பரிசுத்தம் தேவனின் எதிர்பார்ப்பு. மூன்றாவது, லூக்கா சுவிசேஷம் 1:49, பரிசுத்தம் என்பது அவருடைய நாமம். பரிசுத்தம் அவருடைய நாமம். நாமம் பரிசுத்தம் உள்ளது, பரிசுத்தமான நாமம். அவருடைய நாமமே பரிசுத்தம். கேட்டுக்கொண்டிருக்கிற தேவனுடைய பிள்ளைகளே, இன்னைக்கு இந்த வனாந்தர வாழ்க்கையில தேவனின் எதிர்பார்ப்பெல்லாம் பரிசுத்தம். தேவனுடைய அந்த சுபாவமே பரிசுத்தம். தேவனை எத்தனை நேரம் பரிசுத்தமாக்க, அவருடைய பரிசுத்தத்தை நிரூபித்து காட்ட நம்ம தவறி இருக்கிறோம். நான் இந்த நாளிலும் மூன்று குறிப்புகளை உங்களுக்கு சொல்ல விரும்புகிறேன். முதலாவதாக லேவியராகமம் 22ஆம் அதிகாரம் 16வது வசனம், அவைகள் புசிக்கிறதினால் அவர்கள் மேல் குற்றமான அக்கிரமத்தை சுமர பண்ணாமலும் இருப்பார்களாக, நான் அவர்களை பரிசுத்தமாக்குகிற கர்த்தர் என்று சொல் என்றார். லேவியராகமம் 21:8 ஆண்டவர் சொல்றாரு, நான் உங்களை பரிசுத்தமாக்குகிற கர்த்தர். பிரியமான தேவனுடைய பிள்ளைகளே, முதலாவது விரும்புங்கள். ஆண்டவரே என்னை பரிசுத்தமாக்குங்கன்னு விரும்புங்க. ஒரு நாளைக்கு எத்தனை முறை வேணாலும் என்னை பரிசுத்தமாக்குங்கன்னு சொல்லி நீங்க ஏங்கலாம். ஆண்டவர்கிட்ட கேளுங்க, விரும்புங்க. முதலாவது பரிசுத்தத்தை விரும்புங்கள். விரும்புவோம். ஆண்டவருடைய பரிசுத்தத்துக்காக விரும்புவோம். அவர்தான் நம்மை பரிசுத்தமாக்குகிறவர். இரண்டாவதாக யோசுவாவின் புஸ்தகம் 3ஆம் அதிகாரத்தின் 5ஆம் வசனத்துல, யோசுவா 3ஆம் அதிகாரம் 5ஆம் வசனத்துல ஆண்டவர் சொல்றாரு, உங்களை பரிசுத்தம் பண்ணி கொள்ளுங்கள். இன்றைக்கு உங்களை பரிசுத்தம் பண்ணி கொள்ளுங்கள் அப்படின்னா நாளைக்கு உங்கள் நடுவிலே அவர் அற்புதங்களை செய்வார் அப்படின்னு சொல்றாரு. கர்த்தருடைய பிள்ளைகளே, இரண்டாவது நாம் நம்மை பரிசுத்தம் பண்ண வேண்டும். என்ன அர்த்தம்? நம்ம கிட்ட நம்ம விட வேண்டியதை நம்ம தான் விடணும். ஒன்னு, விரும்புங்கள், அவர் பரிசுத்தம் பண்ணணும்னு. இரண்டாவது, விடுங்கள். பரிசுத்த குலைச்சல் ஆக்குகிற எந்த காரியத்தையும் உங்களை விட்டு அகற்றுங்க. உங்க பரிசுத்தம் டிஸ்டர்ப் ஆகிற எதையும் உங்களை விட்டு அகற்றுங்கள், விடுங்கள். அது நம்மை பரிசுத்தமாக்குவதற்கு ஏற்ற காரியம். மூன்றாவதாக எபிரேயருக்கு எழுதின நிருபம் 12ஆம் அதிகாரத்தின் 10வது வசனத்துல வாசிக்கிறோம். எபிரேயர் 12ஆம் அதிகாரம் 10வது வசனம். அவர்கள் தங்களுக்கு நலம் என்று தோன்றினபடி கொஞ்ச காலம் சிட்சித்தார்கள். இவரோ தம்முடைய பரிசுத்தத்திற்கு நாம் பங்குள்ளவர்களாகும் பொருட்டு நம்முடைய பிரயோஜனத்திற்காகவே நம்மை சிட்சிக்கிறார். அவருடைய சிட்சைக்கு விட்டு கொடுங்கள். ஆண்டவர் பரிசுத்தத்திலே நமக்கு பங்கு தருவார். முதலாவது விரும்புங்கள், அவர் பரிசுத்தமாக்கட்டும். இரண்டாவது, விட வேண்டியதை விட்டு பரிசுத்தப்படுத்திக் கொள்ளுங்கள். மூன்றாவது, ஆண்டவருடைய பரிசுத்தத்திற்கு பங்காளியாகும் பொருட்டு உங்களையே நம்மையே நாம் விட்டு கொடுப்போம். சிட்சிக்கிறாரா, விட்டு கொடுங்கள். தேவன் அவருடைய பரிசுத்தத்திலே நமக்கு பங்கு தருவாராக. இந்த நாளுக்குரிய மனப்பாட வசனம் எபிரேயர் 12ஆம் அதிகாரம் 10ஆம் வசனம். எபிரேயர் 12:10 இந்த நாளிலே மனப்பாட வசனமாய் குறித்துக் கொள்ளுங்கள். தேவன் இந்த காதேஸ் என்ற இந்த அனுபவத்தை நமக்கு தருவாராக. ஜெபிக்கலாமா? தகப்பனே, இந்த உலக வாழ்விலே நாங்கள் போய்கொண்டிருக்கிற ஒவ்வொரு பாதையிலும் நீர் பரிசுத்தர் என்பதை எங்கள் வாழ்க்கையிலே நிரூபித்து காட்டுகிறவர்களாக எங்களை மாற்றும். பல இடங்கள்ல எங்க பரிசுத்த குலைச்சலால உம்மை நாங்கள் பரிசுத்தர் என்பதை நிரூபிக்க தவறி இருக்கிறோம். எங்களை மன்னியும், நீர் பரிசுத்தர் ஆண்டவரே. நாங்கள் ஆண்டவரே உம்மிடத்திலே எங்கள் வாழ்க்கை எங்கள் விருப்பத்தை சொல்லுகிறோம், எங்களை பரிசுத்தப்படுத்தும் ஆண்டவரே. விட வேண்டியதையெல்லாம் நாங்கள் விட்டு ஆண்டவரே எங்களை பரிசுத்தம் பண்ணிக்கொள்ள நாங்கள் இந்த நாளிலே தீர்மானிக்கிறோம் ஆண்டவரே. அதே நேரத்தில் ஆண்டவரே எங்களை நீர் ஆண்டவரே பரிசுத்தப்படுத்தும்படி பரிசுத்தத்திலே பங்கு கொடுக்கிறீர், நன்றி சொல்லுகிறோம். நாங்களும் சிட்சையை சகித்து ஆண்டவரே அந்த பரிசுத்தத்திலே பங்காளிகளாய் மாற எங்களை அர்ப்பணிக்கிறோம். பரிசுத்தம் எங்கள் வாழ்க்கையினுடைய மூச்சாக வாழ்க்கையாக மாறட்டும். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென்.